தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 20/12/2022 செவ்வாய்க்கிழமை, சுவாதி நட்சத்திரம் காலை 6:42 வரை, பிறகு விசாகம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து திருமண தடை நிற்கும் திருத்தலங்கள் அப்படின்னு சொல்ல போகிறேன். நிறைய தொலைபேசி வாயிலாகவும் எங்கிட்ட கேட்குறாங்க, நேரடியாக வந்து சந்திக்கிறவங்களும் வந்து சந்தித்து கேட்குறாங்க, எப்பய்யா கல்யாணம் முடியும், இப்போ வந்து இந்த பெண்ணுக்கு 32 வருஷம் ஆச்சு, 35 வருஷம் ஆச்சு அப்படிம்பாங்க. சில ஆண்களுக்கு 41 வருஷம் ஆயிரும். வேலையிலே இருக்காரே தவிர கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டோங்கிறாரு. இப்போ தான் ஒத்துக்கிறாரு. ஆனால் நல்ல வரன்களே வரல, எங்களுக்கு பிடித்த வரன் வரல, எங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா அவங்களுக்கு பிடிக்கலை, அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணத்தை பற்றியே நிறைய கேள்விகள் வந்து வருது. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து கேட்குற போது முதல் இது வந்து இந்த திருமணத்துக்கு சொந்தத்தில் முடியுமா, அந்நியத்தில் முடியுமா, இல்லை வெளிநாட்டு மாப்பிள்ளை முடியுமா, இது போகமாட்டோங்குது, அப்படி ஏராளமான பிரச்சனைகளை அவர்கள் வந்து முன்னின்று வைக்கிறார்கள். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணணும்னா முதல்ல திருமணம் முடிகிற திருத்தலத்துக்கு போகணும். தமிழ்நாடு பூரா நிறைய இடங்கள்ல இருக்குது. ஆனால் அந்த திருத்தலங்களில் உங்கள் ஜாதகத்துக்கு எந்த அனுகூலமான ஸ்தலம் எதுன்னு பார்க்கணும். பாக்கியாதி பலத்தை பார்த்து, அது இருக்கக்கூடிய கிரகம் அம்சத்தில் பார்த்து, அது இருக்கக்கூடிய அந்த கிரகத்துக்குரிய தெய்வத்தை தேர்ந்தெடுத்து, அந்த தெய்வங்களில் தமிழ்நாட்டில் இருக்க கோயில் எது உங்களுக்கு அனுகூலமான ஸ்தலம்னு தேர்ந்தெடுத்து, யோக பலம் பெற்ற நாள் இருக்குது. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு நல்ல நேரம்னு ஒன்று இருக்கும், அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த யோக பலம் பெற்ற நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் போய் கும்பிட்டோம்னா உடனடியாக பலன் கிடைக்கும். எத்தனையோ 10,000 20,000 கல்யாணங்கள்லாம் நம்ம சொல்லி முடிஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த நேரத்தில் போய் கும்பிடணும். ஆனால் சிலருக்கு வந்து அந்த பரிகாரங்களுக்கு அந்த கோயில்களுக்கெல்லாம் போக விடாது. அதில் குறிப்பாக சாதாரணமாக கோயில்னு எடுத்துக்கினா திருமணஞ்சேரி எல்லாருக்குமே தெரியும். அது வந்து தஞ்சை மாவட்டத்தில் இருக்குது. அதுக்கு சாமிக்கு பேரே கல்யாண சுந்தரேஸ்வரர் அப்படின்னு பேர். நித்திய கல்யாணி அம்மன்னு இளையாற்றங்குடின்னு ஒரு ஊர் இருக்குது எங்கள் ஊருக்கு பக்கத்தில். எங்கள் ஊர் வந்து கீழச்சூல்பட்டி, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது கீழச்சூல்பட்டி. எங்கள் ஊர்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரத்தில் இளையாற்றங்குடின்னு இருக்குது. காஞ்சிமா முனிவர் ரொம்ப நாள் இங்கே வாசம் செய்தார். அவருக்கு வந்து இங்கே பிடித்த ஊர். அந்த இளையாற்றங்குடியில் நித்திய கல்யாணி கைலாசநாதன் இருக்குது. நினைத்ததையெல்லாம் நடத்தி வைப்பாள் அந்த நித்திய கல்யாணி. அவள் தினம் தினம் வரம் தர காத்திருக்கின்றாள், தரிசிக்கச் செல்வாய் நீ. வேலைகளில்லா காளையர்க்கெல்லாம் வேலையை தந்திடுவாள், மாலைகளில்லா கன்னியர்க்கெல்லாம் மாலையை தந்துடுவாள்னு ஒரு பாடல் எழுதினேன். அந்த கோயில் குடமுழுக்கு விழா முன்பு நடக்கிற போது பெருமைக்குரிய சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் அந்த மேடையில் பாடிக்கொண்டிருந்தார்கள். இந்த பாடலை வாங்கி பாடிட்டு அவருக்கு போட்ட மாலையை எடுத்து எனக்கு அணிவித்தார்கள். மாலையில்லா கன்னியருக்கு மாலை வர வேண்டும் என்று சொல்லி உங்களை பாராட்டுகிறேன்னு சொன்னாங்க. அந்த சாமிக்கு பேர் நித்திய கல்யாணி அம்மன் பேர். நித்தியமும் கல்யாண கோலத்தில் இருக்கதான். அதை போய் ஒரு முறை நீங்கள் உங்களுக்கு யோக பலம் பெற்ற நாளில் போய் கும்பிட்டீங்க அப்படின்னா இந்த கல்யாண தடைங்கிறது நீங்கும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளை, கல்யாணக்கான முயற்சிகளை ஏற்படுத்திக்கலாம். அது மாதிரி திசை மாறிய தெய்வங்கள், குருவை கும்பிடணுங்கிற இந்த குரு வந்து தமிழ்நாட்டில் எல்லா ஆலயங்கள்லையும் இருக்குது. திசை மாறிய குருவும் இருக்குது, வடக்க பார்த்த குரு இருக்குது, தெற்க பார்த்த குரு இருக்குது, கிழக்க பார்த்த குரு இருக்குது, மேற்க பார்த்த குரு இருக்குது. ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு எந்த குரு, உங்களுடைய ஜாதகத்தில் குரு சொந்த வீட்டில் இருக்கா, பகை வீட்டில் இருக்கா, சுக்கிரன் பார்க்குதான்னு பார்த்து வியாழ நோக்கம் வரக்கூடிய காலத்தில் யோகா பலம் பெற்ற நேரத்தில் இந்த கோயில்கள் நான் சொல்கிற கோயில் மாதிரி இருக்க கோயிலை தேர்ந்தெடுத்து நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இல்லறம் நல்லறமாக அமையும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படிங்கிறாங்க. வாழ்க்கையில் இப்போ நிறைய மனமுறிவு வந்துருச்சு. ஆனால் மனமுறிவு இல்லாத வாழ்க்கை, மங்களமான வாழ்க்கை அமைய இதுபோன்ற தெய்வ வழிபாட்டை மேற்கொண்ட பிறகு நீங்கள் பேசத் தொடங்கினால் உங்களுடைய இல்லறம் நல்லறமாகும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கின்ற நாள் இன்று. வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் போன்றவைகள் எல்லாம் வரலாம். ஏழிலே கேது இருப்பதால் வாழ்க்கை துணை வழியே பிரச்சனைகள் உண்டு. நீங்கள் நினைத்தது நிறைவேறவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். அலுவலகத்தில் கூட மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். மிக மிக கவனம் தேவைப்படுகின்ற நாள் இந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நம்பிக்கைகள் நடைபெறுகின்ற நாள். நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். விரயங்கள் இருந்தால் கூட சுப விரயமாக மாறும். வீண் விரயங்களிலிருந்து விடுபட ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று அது வருகின்ற லாபத்தை கொண்டு தொழிலை வளப்படுத்தலாமா என்று சிந்திப்பீர்கள். அதற்கான முயற்சியும் கைகூடும். அதே நேரத்தில் அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கலாம். எட்டிலே சூரியன், சுக்கிரன், புதன் இருக்கிறாரே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். 4க்கு அதிபதி 8இல் இருக்கின்ற பொழுது கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் மறைவது யோகம்தான். எனவே அரசியல்வாதிகளாக நீங்கள் இருந்தால் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் நல்ல விரயங்கள் ஏற்பட வேண்டும். எனவே வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவது, கல்யாண சீர்வரிசை பொருட்களை வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்தலாம். குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய கட்டளையை ஏற்று நடக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் கோபத்துக்கு ஆளாக நேரிடலாம். சில காரியங்களை மாற்றித்தான் ஆக வேண்டும். உங்களுடைய எண்ணங்கள் போல் நடைபெறவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். அதற்கெல்லாம் காரணமாக இருப்பது அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம். அஷ்டமத்து சனியின் ஆதிக்க காலம் முடியும் வரை கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட வேண்டும். குறிப்பாக இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு உரிய தடைகள் அகலும். கடகராசி நேயர்களே, கண்டகச்சனியின் ஆதிக்கத்தில் இருக்கின்றீர்கள். இன்று குருவின் பார்வை இருப்பதனாலே குழப்பங்கள் அகலும். பிள்ளைகளால் பெருமை சேரும். பிறருக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாவதில் இருந்த தடைகள் அகலும். வள்ளல்களின் ஒத்துழைப்பும் வங்கிகளின் ஒத்துழைப்பும் கிடைத்து தொழிலை விரிவு செய்யலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். என்ன இருந்தாலும் ஆறில் சூரியன் இருப்பதால் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் உண்டு. மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்க வேண்டுமானால், மனம் போல உங்களுக்கு வாழ்வு அமைய வேண்டுமானால் இன்று முருகப்பெருமான் சன்னதிக்கு சென்று வழிபட வேண்டும்.
சிம்மராசி நேயர்களே, அஷ்டமத்திலே குருவின் ஆதிக்கம். எனவே இன்று உங்களுக்கு எதை செய்தாலும் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைப்பது அரிது. துணையாக இருப்பவர்கள் தோள் கொடுத்து உதவ மறுப்பர். உறவினர்கள் பகை உருவாகும். நண்பர்கள் கூட உங்களை விட்டு விலகலாம். எதிரிகளின் பலம் மேலோங்கும் என்று நீங்கள் எதையும் திட்டவட்டமாக செய்ய இயலாது. பண வரவில் கூட தடைகள் ஏற்படலாம். எனவே தடைகள் அகலவும் தனவரவு திருப்திகரமாக இருக்கவும் இன்று உங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சி கைகூடுகின்ற நாள். கடமையில் இருந்த தொய்வு அகலும். குரு பார்வை இருப்பதால் காரியங்கள் எப்படியாவது கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். அயல்நாட்டு முயற்சியில் ஆர்வம் காட்டுபவர்களுக்கு அதுவும் கைகூடுவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. ஆனால் இரண்டில் கேது. உறவினர் பகை மட்டும் உண்டு. பூர்வீக சொத்து தகராறுகள் இன்னும் நீடித்து கொண்டே இருக்கும். பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு இணக்கமாக அமையாது. எனவே இன்று கிழமை செவ்வாய் என்பதால் சக்தி வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் கேது சந்திரனோடு இருக்கின்றார். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத விதத்தில் சில தடைகள் வரலாம். பயணங்களில் கூட சில தடைகள் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு பக்கத்தில் இருப்பவர்களால் சிக்கல்கள் வரலாம். அதே நேரத்தில் நீங்கள் பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்தவர்கள் கொடுக்க முடியாமல் அதன் விளைவாகவும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் தலைதூக்கும். எட்டில் செவ்வாய் இருப்பதால் வளர்ப்பு பிராணிகளிடம் கவனமாக இருப்பது நல்லது. வீட்டில் உள்ளவர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள மறுப்பார்கள். உடன்பிறப்புகள் கூட உங்களை விட்டு விலகலாம். கடன் சுமை கூடிக்கொண்டே போகிறது என்று கவலைப்படுவீர்கள். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு உருவாகலாம். மிக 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 கவனம் தேவைப்படும் நாள் இந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு எதிர்பாராத உதவி கிடைத்து இதயம் மகிழும் நாள். வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும். என்றைக்கோ நீங்கள் கொடுத்த தொகை இன்றைக்கு வந்து உங்களை மனதை மகிழ்விக்கப் போகின்றது. புகழ் கூடும். பொருளாதார நிலை உயரும். தொழில் சம்பந்தமாகவும் உத்தியோகம் சம்பந்தமாகவும் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாள். பக்கத்தில் இருப்பவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். நூதன பொருள்களின் சேர்க்கை உண்டு. இன்று உங்களுக்கு ஒரு இனிய நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு தடைகள் விலகி தனலாபம் கிடைக்கின்ற நாள். திட்டமிட்ட காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அரசு வழியில் ஆதாயங்கள் கிடைக்கும். சூரிய பலம் நன்றாக இருப்பதால் முன்னோர் வழி சொத்துகளில் முறையான லாபம் கிடைக்கலாம். தந்தை வழியில் கூட உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டு. பிரிந்திருந்த தம்பதியர்கள் மீண்டும் சேர வாய்ப்பு அல்லது கருத்து வேறுபாடுகள் அகல ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரலாம். இரண்டில் சனி இருப்பதால் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றுவீர்கள். என்ன இருந்தாலும் இன்று கிழமை செவ்வாய் என்பதால் முருகப்பெருமான் வழிபாடு உங்கள் முன்னேற்றத்திற்கு வித்திடும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் குடும்பச் சுமை கூடுகின்ற நாள். குழந்தைகளின் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றி உண்டு. பயணங்கள் பலன் தருவதாக அமையும். பக்கத்தில் இருப்பவர்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் அகலும். குறிப்பாக உங்களுக்கு வருமானம் போதுமானதாக இருந்தது என்றாலும் கூட விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் வீண் விரயங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். மிக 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 கவனம் தேவை. பண பரிவர்த்தனையில் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள்.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு விரயச்சனியின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறது. இருந்தாலும் கூட மூன்றில் ராகு. முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். முக்கிய புள்ளிகள் இல்லம் தேடி வந்து உதவிகள் செய்வார்கள். இரண்டில் குரு இருப்பதால் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வார்கள். வாங்கல் கொடுக்கல்களில் கவனம் செலுத்துவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அது மட்டுமல்ல, இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் அக்கறை காட்டுவீர்கள். நினைத்தது நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு பெருமை சேர்க்கும். மீனராசினியர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் இன்று யோசித்து செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இறை நாமத்தை வாசித்தும் இறைவனை பூஜித்தும் செய்ய வேண்டும். செலவுகள் அதிகரிக்கிறது என்று கவலைப்படுவீர்கள். கடன் சுமை கூடிக்கொண்டே போகலாம். வேலையில் மாற்றம் ஏற்பட்டாலும் அதை காட்டிலும் இந்த வேலை சிறப்பாக இருக்கும் என்று நம்பி வந்தோமே, இது அதை காட்டிலும் மோசமாக இருக்கிறது என்றெல்லாம் கூட நீங்கள் கவலைப்படுவீர்கள். என்ன இருந்தாலும் இடமாற்றங்களாலும் இனிமை கிடைக்காது. மனமாற்றங்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இன்று கிழமை செவ்வாய், அதிலும் சந்திராஷ்டமம் என்பதனாலே இன்று சஞ்சலங்கள் அதிகரிக்கும், சந்தோஷங்கள் குறையும். அருகில் இருப்பவர்களை அனுசரித்துக் கொள்ளுங்கள். நிதானத்தோடு செயல்பாடுகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைக்கு நீங்கள் ஆலயம் சென்று முருகப்பெருமானை உள்ளன்போடு தரிசித்து வாருங்கள். அந்த வழிபாட்டு மூலமாக உங்களுக்கு வளர்ச்சியில் ஏற்பட்ட தளர்ச்சி அகலலாம். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.